கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. கோபிகா ஜீவன ஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையினுடைய 18ஆம் நாள் பாசுரத்தை அனுபவித்துக் கொண்டு வந்தோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். இதிலே முதலிலே கண்ண பெருமானுடைய மனைவியாகிய நப்பின்னையை துயில் எழுப்பினார்கள் என்பதை பார்த்தோம். என்ன சொல்லி? உந்து மத களிற்றன் ஓடாத தோள் வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். அது ஒன்றையும் பார்த்தோம். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். செந்தமரை கையால், செந்தமரை கையால் சீரார்வளை ஒளிப்ப, செந்தமரை கையால் சீரார்வளை ஒளிப்ப வந்து திறந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உந்து மதகளிற்றன் என்பது அந்த முழு பாசுரம். அதிலே ஸ்கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் என்று அழைத்ததற்குரிய அந்த காரணத்தை பார்த்தோம். நப்பின்னையும் மற்ற வீட்டு பெண்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்பியதைப் போலவே சந்தேகத்தை எழுப்புகிறாள். என்னவென்று? பொழுது விடிந்து விட்டதா, அதற்குள்ளாக நீங்கள் வந்து விட்டீர்களா என்று கேட்கிறாள். ஏன்னா அவளும் எழவில்லை, கண்ணனும் எழுந்து கொண்டிருந்தும் எழாதவனைப் போலவே தூக்கத்திலே இருப்பவனைப் போலவே பாசாங்கு செய்து படுத்துக் கொண்டிருக்கிறான். ஆகினால பொழுது விடிந்து விட்டது என்பதை அறிவிப்பதற்காக கோழி அழைத்தனகான், கோழிகள் அழைத்தன.
கோழிகள் அழைக்குமா என்றால் எல்லா கோழியும் அழைக்காது. கொக்கரக்கோ என்று அகவக்கூடியது கூவக்கூடியது எதுதான்? ஆண்தான், சேவல்தான். ஆகையினாலே சேவல் என்று சொல்லாமல் பொதுவாகவே என்ன கோழி என்ற சொல்லாலே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டாலும் அது அந்த ஆண் சேவல்கள் எல்லாம் என்ன கொக்கு அரக்கோ என்று அழைத்தன, சப்தத்தை எழுப்புகின்றன என்று சொல்ல, அதற்கு நப்பின்னை என்ன கேட்கிறாள்? ஒருவேளை நீங்கள் கோழி கூவியது என்று சொல்லுகிறீர்கள், அது ஜாம கோழியோ என்னமோ? சில கோழிகள் ஜாமத்தில் கூவும். ஜாம கோழின்னா அந்த நடு நிசி நேரத்திலே ஒரு 12 மணியிலிருந்து 1 மணி 2 மணிக்குள்ள சில கோழிகள்லாம் கூவும். அதுக்கு தான் ஜாம கோழின்னு பேர். ஜாமம்னா யாமம்னு அர்த்தம், யாமம்னா நள்ளிரவு நேரம்னு அர்த்தம். அப்படி நள்ளிரவு நேரத்திலே கூறுகின்ற அந்த கோழிகள் அழைத்தனமோ என்னமோ என்று அவள் கேட்க, அதற்கு இல்லை, எங்கும் கூவினகான். ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலனா அதை போல ஜாம கோழிகள் கூவியது என்று என்ன பண்ணலாம், நாம் அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா இடங்களிலேயும் இருக்கின்ற அந்த சேவல்கள் என்ன செய்தன? கூவின. ஆகையினாலே பொழுது விடிந்து விட்டது, அங்கே சேவல் கூவத் தொடங்கி விட்டது என்று அர்த்தம். இதில் நான் என்ன பண்ணேன், என்னுடைய ஒரு வீடியோவிலே போட்டிருந்தேன். இந்த கொக்கரக்கோ அப்படின்னு அந்த கோழி கத்துவதற்கு என்ன காரணம்னா, பொதுவாக இந்த இவர்களை பார்த்தால், அதாவது முருகப்பெருமானுடைய பக்தர்களை கேட்டால் அவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னு, அந்த அசுரன் இருந்தான், அவன் என்ன பண்ணா, பத்மாசுரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் ஒரு பெரிய மாமரமாக வந்து வடிவம் எடுத்துக்கொண்டு நின்றான். அப்படி நின்ற அந்த அசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்தார் என்று அங்கே ஒரு வியாக்கியானத்தை சொல்லுவார்கள். ஆனால் இங்கே அந்த கொக்கரக்கோ என்று இந்த சேவல் கூறுவது கொக்கு அறக்கோ. கொக்குனா கொக்காசுரன் ஒருத்தன் வந்தானா, பகாசுரன், அந்த கதைக்கு வந்தீங்க இல்லையா? அப்போ கொக்குனா பகம்னு அர்த்தம், பகாசுரன்னா கொக்கு.
அவங்க என்ன பண்றாங்க, கொக்குன்னா மாமரம்னு சொல்லி அந்த மாமரத்தை பிளந்தவன், தன்னுடைய வேல்களை கொண்டு பிளந்தவன். ஆகையினாலே அந்த சுப்பிரமணியனை முருகனை கொக்கரக்கோய் என்று சொல்லி எழுப்புகின்றன்னு சொல்றாங்க. ஆனால் அது சரியாக வைத்து கொண்டாலும் கூட இதுவும் ஒரு பொருள் உண்டு அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு 30-40 பேர் லைக் கொடுத்து பார்த்தாங்க. அந்த வீடியோ நல்லா இருக்குது, சரியான. அன்றைக்கி இங்கே வந்திருந்தார் நம்ம பாலிடெக்னிக் பிரின்சிபால் ஆறுமுக மலையார்னு, அவர் கூட தனியாக ஃபோன் பண்ணி இது புது கருத்து நல்லா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். ஆகையினால வந்து எங்கும் கோழி அழைத்தனகான், ஒரு இடத்துல இல்லை, ரெண்டு இடத்துல இல்லை, பல இடங்களிலேயும் இந்த சேவல்கள் வந்து கூவுகின்றன. ஆகையினாலே எழுந்து விட்டன, அதாவது பொழுது விடிந்து விட்டது. கேக்குதம்மா? இன்னும் கொஞ்சம் வயசு சொல்லணுமா என்பது அர்த்தமாகும்னு அங்கே பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு இந்த பறவைகள்லாம் இருக்குது இல்லையா, பறவைகள் எல்லாம் பொதுவாக என்ன பண்ணும், எப்படி வாழும்? கூடு கட்டி கொண்டு வாழும். காகை கூடு கட்டிக்கும், குருவிகள் கூட கூடு கட்டும். ஆனால் பறவைகளில் கூடு கட்டா தெரியாத ஒரு பறவை இருக்கு. கூடு கட்ட தெரியாத பறவை எது? குயில் இருக்குல்ல, குயில். குயிலுக்கு தானா கூடு கட்டி கொள்ள தெரியாது, தெரிஞ்சுங்க. சரி, அப்படி அது என்ன பண்ணும்னா, அந்த மாதவி பந்தல், மாதவி பந்தல்னா குறுக்கத்தி கொடி இருக்க, அது வளர்ந்து என்ன பண்ணும், அப்படியே படர்ந்து போகும். கொஞ்ச தூரம் அப்படியே மேலே ஏறி, இப்போ நம்ம அந்த புடலங்காய் பந்தல் எல்லாம் போடுற மாதிரி அது மாதிரி மேலே ஏறின உடனே அதுக்கு கொழு கொம்பு போட்டிருந்து அதில் அப்படியே படர்ந்து படர்ந்து அப்படியே போகும். எல்லா இடத்துல இருந்து என்ன பண்ணும், நிறைய அந்த பூக்கள் எல்லாம் பூக்கும். சுவாமி முரளி சுவாமி, ஆகையினால இந்த குறுக்கத்தி கொடி அது மேலே தங்கி கொண்டிருக்கின்ற இந்த குயிலும் கூவியது. வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் என்று சொல்லுகிறார்.
பார்த்து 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 ஏறுங்க, பார்த்து.
ஆக பல்கால் குயிலினங்கள் கூவினகான்னா கோழியும் கூப்பிட்டுலாச்சு, கூடு கட்டி வாழ தெரியாத குயிலும் என்னாச்சு, குக்கு குக்குன்னு எங்கே பார்த்தாலும் கூவுது. ஆகினால வந்து நீ வந்து என்ன பண்ணு, பொழுது விடிந்து விட்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன, கோழி கூவனது பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா?
கோழி கூவுறது எங்கன்னா கூவுனா கூட நமக்கு தெரியலனாக்கிற கேட்கலாம். அதே மாதிரி குயிலும் கூவுறது பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா? கேட்க தான் முடியும். ஆனால் ஏன் ஆண்டாள் நாச்சியார் என்ன கேட்டார், கான் பாருன்றாங்கன்னா, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, அந்த கண்ணனும் நப்பின்னையும் இருக்கின்ற அந்த அறை மிக பெரும் அறை, சுற்றி நல்ல இயற்கை வளமுடையதாக இருக்கின்ற ஓர் அறை. அந்த அறைக்கு பக்கத்திலே இருக்கின்ற அந்த குறுக்கத்தி கொடியிலே கூட இந்த குயில் கூட்டமானது நிறைய இருக்கின்றது. அது கூவுகிறது. நீ கதவை திறந்து ஜன்னலை திறந்து பார்த்தால் அந்த குயில் கூவுவதும் கேட்கும், என்ன அதை நீ பார்க்கவும் முடியும் என்பதற்காக அந்த சொல்லை அந்த இடத்திலே அற்புதமாக பாடியிருக்கிறார், வைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆக இப்படி வந்து இந்த காலத்தில் என்னவோ சில பேர் நானும் கவிதை எழுதுகிறேன்னு சொல்லிட்டு குப்பனும் குளிக்க போனான், கூடவே நானும் போனேன், எப்படா வந்தாய் என்றால் இப்பத்தான் வந்தாய் என்றான். இது என்னது? இது ஒரு கவிதை. இது ஒரு கவிதை. அந்த காலத்தில் வந்து மரபு கவிதைன்னு இருக்கும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு இருக்கும். அந்த அந்த மரபுக்கு ஏற்றவாறு பாடணும். ஒரு பாட்டில் வந்து வேற சந்தம் தலையெல்லாம் சேரக்கூடாது. அப்படி இல்லாதனால தான் இப்போ பேர் அது மாதிரி. இப்போ 100க்கு 90% நீங்கள் அந்த சினிமா படத்தில் வர பாட்டுலாம் கேட்டிங்கன்னா எந்த விதமான இலக்கணமும் கிடையாது. இன்னும் அவன் அந்த மியூசிக் அடிக்கிறான் பாருங்க, அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி இங்கே சொல்ல அமைச்சுக்கிறான் அவன். டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கான்னா அது தகுந்த மாதிரி அடிக்கிறது தகுந்த மாதிரி எல்லாம் இதை வாசிச்சுட்டு போயிடுறான். அப்படி கிடையாது. கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற வரையில், அவர் சினிமாவில் பாடல்கள்லாம் எழுதுகிற வரையில், எழுதியிருந்த வரையில் அற்புதமான பாடல்களை படைத்து கொடுத்தார் யார்? கவியரசர் கண்ணதாசன். அதுக்கு பிறகு ஒரு சில பேர் வந்தார்கள், ஓரளவுக்கு நல்ல பாட்டு எழுதினாங்க. அதுக்கு பிறகு வந்தவங்களுக்கெல்லாம் கவிதையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எல்லாம் வசன கவிதைன்றான். அது வசன கவிதையா விசன கவிதையா தெரியல, விசனம்னா தெரியல, படுறது அப்படி போயின்னு இருக்கு. ஆகையினால் தான் இதை சங்கத்தமிழ் மாலைன்னு சொல்கிறோம். திருப்பாவை வந்து ஒரு ஆன்மீக நூலாக இருந்தாலும் இதை கடைசியா பாசுரத்தில் என்னவென்று குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார்? சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் திங்கி பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெறுவார்கள்னு சொல்றாங்க. ஆகினால சங்ககாலத்து புலவர்கள் எப்படி நுட்பமான கருத்துக்களை எல்லாம் தங்களுடைய நூல்களிலே பாடி வைத்தார்களோ அதை போல இருப்பதனாலே தான் ஆண்டாள் நாச்சியாருடைய இந்த திருப்பாவையும் சங்கத்தமிழ் மாலை என்று அழைக்கப்படுகிறது. ஆகையினால் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ண, நீ செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாயின்னு முடிக்கிறாங்க. ஆகையினாலே நீ உன்னுடைய கணவனோடு உறங்கிக் கொண்டிருந்தாய், இருந்தாலும் அதை விட்டுவிட்டு எழுந்து வா. எழுந்து வந்து உன்னுடைய கைகளிலே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த வளையல்களுடைய சப்தம் கேட்குமாறு நீ வந்து என்ன செய்ய வேண்டும்? உன்னை நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு கலைந்திருந்த அந்த கேசத்தை எல்லாம் திருத்தி கொண்டு ஆடையை எல்லாம் நல்ல முறையிலே சரி செய்து கொண்டு வந்து நீ என்ன செய்யணும்? அந்த கதவை திறக்க வேண்டும் என்று அந்த பெண்கள் உள்ளே இருக்கின்ற நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்புகிறார்கள். அதன் பிறகு இந்த பெண்ணும் எழுந்து செல்லுகிறாள்ன்றது எல்லா பாசுரத்திலேயும் வர மாதிரி இதுவும் முற்று பெறுகிறது. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் இந்த பாட்டுக்குன்னா, இதுவும் வந்து ரெட்டை பாசுரம் இல்லையா, ரெண்டு முறை சேவிக்க வேண்டிய பாசுரம். அது இல்லாமல் நம்முடைய ராமானுஜர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னன்னு பேரு? திருப்பாவை ஜீயர்னு பேரு. திருப்பாவை ஜீயர். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, திருப்பாவையின் மீது மிகுந்த ஈடுபாடு உண்டு. தன்னுடைய சொற்பொழியிலேயெல்லாம் மிகுதியாக திருப்பாவை எடுத்து பயன்படுத்தி அந்த வியாக்கியானங்கள் சொல்லுவார். ஆகையினால் திருப்பாவை ஜீயர் என்று போற்றப்படுகிற அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஏக மதுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகம்னா ஒன்று, ஒரு வீட்டுக்கு மட்டும் போயிட்டு அங்கே அம்மணி பிச்சாந்தேகி அப்படின்னு கேட்டு அந்த பெண் கொடுக்கின்ற அந்த தர்மத்தை பெற்றுக்கொண்டு போயிட்டு அந்த வேலைக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த உணவை அல்லது அந்த வாங்கி வந்த பிக்ஷையை ஒரே வேளையிலேயே சமைத்தோ அல்லது அப்படியோ உண்டு விட வேண்டும். இது நைட்டுக்கு வேணும், இரவு நேரத்திற்கு வேண்டும் என்று நினைத்து கூட அதை அப்படியே வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சார்னா அவர் வந்து தன்னுடைய தர்மத்தை மீறிவிட்டார்னு அர்த்தம். ஆக ஒரு நாளைக்கு ஒரு வேளையிலே ஒரு வீட்டு அந்த பிக்ஷையை ஏற்றுதான் வாழ்தல் வேண்டும். இப்ப ராமானுஜருடைய மாமா ஒருத்தர் இருந்தார், பெரிய நம்பிகள்னு பேரு. அந்த பெரிய நம்பிகளுக்கு துழாய், அத்துழாய் என்ற மகள். அந்த அத்துழாய் என்பது அருமையான தமிழ்ச்சொல். துழாய்னா துளசி, அத்துழாய் என்றால் அழகிய துளசின்னு அர்த்தம். அழகிய துளசியை போன்று மனம் வீசக்கூடியவள், அழகிய துளசி மலர் மாலையை போன்று அழகுடையவள், மென்மையானவள் அப்படின்றது அர்த்தம். ஆகையினால இவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு நாளும் அப்படியே பிட்சைக்கு போகிற பொழுது திருப்பாவையை சேவித்து கொண்டே செல்லுவார். அப்படி சேவித்து கொண்டு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு பாசுரமாக பாடிட்டே போவார். போயிட்டு அந்த பெரிய நம்பிகளுடைய வீட்டின் முன்னாலே போய் நிற்கின்ற பொழுது இந்த 18ஆம் பாசுரத்தை சேவித்து கொண்டு செல்லுகிறார். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் அருமையை சொல்லி, செந்தாமரை கையால், உன்னுடைய செந்தாமரை போன்ற அழகிய கைகளிலே நீ அணிந்து கொண்டிருக்கின்ற வளையல்கள் எல்லாம் ஒலிக்குமாறு நீ வந்து லட்சுமி கடாட்சமாக கதவை திறந்து மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும். அப்படி நீ கதவை திறந்தால் நாங்கள் மகிழ்வோம் என்று அந்த பெண்கள் கேட்டார்கள். அந்த பாசுர வரியை முடித்து கொண்டு அந்த இடத்திலே அந்த பெரிய நம்பிகள் வீட்டிற்கு வருவதற்கும் அங்கே அந்த பாடல் வரி முடிவதற்கும் சரியாக இருந்தது. அதே நேரத்திலே இவர் வந்திருக்கிறார், பிச்சாந்தேகி என்று கேட்கிறார் என்று தெரிந்து கொண்ட அத்துழாய் பிட்சையை எடுத்துக்கொண்டு வந்து கதவை திறக்கிறாள். கதவை திறந்த உடனே அந்த அத்துழாயை பார்த்த உடனே அப்படியே மயக்கமடைந்து வீழ்ந்து விட்டார். பிட்சையை போட வந்த அந்த பெண் பதறிப்போனாள். உடனே அப்பா அப்பா என்று உள்ளே ஓடி, சுவாமி வந்திருக்கிறார், நான் பிட்சையிடச் சென்றேன், மயங்கி விழுந்து விட்டார் என்று சொல்ல, உந்து மதகளிற்றன் பாசுரம் சேவித்து வந்தார் போலும் அப்படின்னு பெரிய நம்பிகள் சொன்னாராம். அதாவது என்னன்னா, இங்கே அந்த நப்பின்னை பிராட்டி யாருடைய அம்சமாக வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள்? நீலாதேவியினுடைய அம்சம். கொஞ்சம் இது நல்லா தெரிஞ்சுங்க. பகவானுக்கு 3 மனைவிமார்கள்.
யாரு? பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி. பூதேவி பூமாதேவி மண்மகள், ஸ்ரீதேவி திருமகள் லட்சுமி, நீலாதேவி அந்த ஆயர்குலத்து பெண். அந்த ஆயர்குலத்து பெண்ணின் அம்சமாகத்தான் இங்கே நப்பின்னை தோன்றி வளர்ந்து கொண்டு வருகிறாள். பகவான் கிருஷ்ணருக்கு 8 மனைவிமார்கள், அது தெரியும் இல்லையா? 8 பேர் மனைவிகள். அதில் நப்பின்னையும் ஒருத்தி. ஆனால் இந்த நப்பின்னை என்ற அந்த பெயர் சொல்லானது கிருஷ்ணரோடு சம்பந்தமுடைய அந்த ஸ்ரீமத் பாகவதத்திலே எங்கும் குறிப்பிடப்படவில்லை. அதே நேரத்திலே நிறைய பேர் வந்து ராதா கிருஷ்ணர், ருக்மணி கிருஷ்ணர், சத்யபாமா கிருஷ்ணர்னு கிருஷ்ணர் கோயில்களில் போய் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேரால் தான் பெரும்பாலும் நிறைய கிருஷ்ணர் கோயிலே இருக்கும். சரிதானா? அப்போ இங்கே ராதா கிருஷ்ணர்ன்றது ராதையை பற்றியும், சின்ன வயசுல அந்த ஆயர்பாடியிலே கண்ணனோடு சேர்ந்து வாழ்ந்த பெண் அவள். ஆனால் அவள் கிருஷ்ணரை திருமணம் புரிந்து கொண்டதாக எங்கேயும் இல்லை. அதே போன்று நப்பின்னை பிராட்டியை பற்றியும் முழுமையாக இல்லை என்றாலும் அந்த வடநாட்டிலே இருந்த ஒரு மன்னன், அவனுடைய மகள் நக்னாஜி என்பது, அந்த நக்னாஜி என்பவள்தான் நப்பின்னை என்று சொல்லி அந்த நப்பின்னையை தான் மணந்து கொண்டார் கிருஷ்ணர் என்று சொல்லுவார்கள். ஆக வடநாட்டில் இருக்கின்ற கிருஷ்ண பக்தர்கள் ராதா கிருஷ்ணர் தான் அவங்களுக்கு. ராதை கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணா, ராதை கிருஷ்ணா தான். வடநாட்டவர்கள் ராதைக்கு கொடுக்கின்ற அந்த மதிப்பும் மரியாதையும் இங்கே நமக்கு நப்பின்னைக்கும் கிருஷ்ணருக்குமாக அந்த மதிப்பு வழங்கப்படுகிறது. ஆகையினால் அப்படி நப்பின்னையாகிய பிராட்டியே அத்துழாய் வடிவத்திலே மங்களகரமாக வந்து தனக்கு பிச்சையிட வந்துவிட்டாள் என்று நினைத்து கொண்ட அந்த பெருமான், அதாவது ராமானுஜர், தான் கேட்டது தன் கண்முன்னே அப்படியே நடக்கின்றதே என்று உணர்ந்து மயக்கமடைந்து விழுந்தார். ஆகையினாலே அவரை பெரிய நம்பிகள் எல்லாம் வந்து ஆசுவாசப்படுத்தினார்கள். பிறகு சரியா போச்சு, அவர் பிச்சை வாங்கி சென்று விட்டார் என்று இங்கே திருப்பாவையின் மீது எவ்வளவு தூரம் நம்முடைய ராமானுஜாச்சாரியருக்கு ஈடுபாடு இருந்தது என்பதற்காக சொல்லி, இப்படி இருந்ததனாலே தான் ஸ்ரீமத் ராமானுஜரை திருப்பாவை ஜீயர் என்று நாம் அழைக்கிறோம். அந்த ராமானுஜர் கீதார்த்த சங்கிரகம் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கார். அந்த கீதார்த்த சங்கிரகத்திலே தான் இப்போ நான் முதல்ல சில நாளில் சொல்லுவேன், தோமேவ மாதா சா பிதா தோமேவ, தோமேவ பந்து சகா தோமேவ, தோமேவ வித்யா திரவிணம் தோமேவ, தோமேவ சர்வம் மம தேவதேவா என்று சொல்கிறோம் இல்லையா? அது அவர் எழுதின அந்த கீதார்த்த சங்கிரகத்திலே இருக்கிற ஒரு ஸ்லோகம். அதைத்தான் கிருஷ்ண புராணங்கள் எல்லாம் சொல்லப்படுகின்ற இடத்திலே சொல்லுவது மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட சில நேரங்களில் இந்த ஸ்லோகங்களில் ஒன்று ரெண்டு விட்டுட்டு நேரம் கருதி அப்படி ஜம்ப் பண்ணி போயிடுறது வழக்கம். ஆகையினால் அங்கே நப்பின்னை பிராட்டியே வந்து தனக்கு என்ன பிச்சையிட்டதாக நினைத்தார், ஆகையினால் மயக்கமுற்று விழுந்தார் என்று சொல்லுவார்கள். இன்னும் சில பேர் ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார் பூமாதேவியினுடைய அம்சம். அதாவது உங்களுக்கு அந்த முதல் நாள் கதையை சொல்லும்போது வந்திருந்தீங்களா என்னன்னு தெரியாது. இந்த அரக்கன் இருந்தாலே அசுரன், அவன் கொண்டு போய் பூமியை நிலத்துக்கு அடியிலே வைத்துக் கொண்டிருந்தான், கடல் அடியிலே. அதை மீட்பதற்காக பெருமான் வராக அவதாரம் எடுத்து சென்றார். அப்படி வராக அவதாரம் எடுத்து சென்ற போது அந்த பூமி பிராட்டியாகிய பூமாதேவிக்கும் பெருமானுக்கும் ஏற்பட்ட அந்த தொடர்பின் காரணமாக பிறந்தவன் தான் யாரு? நரகாசுரன். அவனை அழித்த விதம் எல்லாம் பார்த்தோம். அப்பதான் வந்து அந்த பூமி பிராட்டி என்ன கேட்டாலாம், சுவாமி, நான் ஜனங்களுக்கு வேண்டிய சில பூஜை முறைகளை அவர்களுக்கு தேவைப்படுகின்ற சிலவற்றை நான் சொல்ல வேண்டும் என்று கேட்க, இப்பொழுது வேண்டாம், நீ கலியுகத்திலே ஆண்டாள் நாச்சியாராக அவதாரம் எடுத்து வந்து என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல் என்று சொன்னார். அதற்கு ஏற்றவாறுதான் என்ன பண்ண, அந்த பூமி பிராட்டி அங்கே துளசிவனத்திலே, எந்த துளசிவனம்ன்றது எது? அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருடைய அந்த வனம். அங்கே குழந்தையாக கிடந்தாள். அவள்தான் என்ன செய்கின்றாள்? இந்த பாகவத பக்தி, சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். மொத்தம் எண்ணி பார்த்தீங்கன்னா 9 வரும். 9 விதமான பக்தி நிலை. அந்த 9 விதமான பக்தி நிலையும் இந்த திருப்பாவையிலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆகையினாலே இப்படி பல வியாஜனங்களுக்கு எல்லாம் இருப்பிடமாக இருப்பதனாலே தான் இதை வேதம் அனைத்திற்கும் வித்து என்றும் சொல்லுகிறோம். ஆகையினால் இந்த 18ஆம் நாள் பாசுரம் சீரும் சிறப்புமாக முடிவடைந்தது. மத்தியில் கரண்ட் இல்லைனாலும் சொல்லி முடித்தோம், எல்லாருக்கும் கேட்டதுன்னு நினைக்கிறேன். ஏதோ பெருமான் அடியனுக்கு கொஞ்சம் அனுகிரகம் பண்ணியிருக்கார். கொஞ்சம் சத்தமாக பேசி பேசி பழக்கம் ஆகி போச்சு. இது மாதிரி கரண்ட்டே இல்லைன்னா கூட பாடம் எடுக்கின்ற பொழுது 30-35 வருஷம் பாடம் எடுக்கிற போதும் சரி, ஹெட்மாஸ்டராக இருந்த போதும் சரி, உறக்க பேசி பேசி பழக்கம் ஆகிவிட்டதுனால் அது இப்போது அடியனுக்கு பயன்படுகிறது, எல்லோருக்கும் கேட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகையினால் எல்லோருக்கும் நம்முடைய பெருமான் செங்கன் திருமுகத்து செல்வ திருமால் எங்கும் எப்போதும் நல்ல வளம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்வு, அந்த நல்ல வாழ்க்கை நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. பிரசாதம் கொடுப்பாங்க, இருப்பாங்க, இருங்க, உக்காருங்க சுவாமி, உக்காருங்க உக்காருங்க, இருங்க. போப்பா, ஏப்பா இது கொஞ்சம் நிறுத்தினம்பா டக்குன்னு, மறுபடியும் இதெல்லாம் மறுபடியும் ரெக்கார்ட் ஆகுது. நிறுத்திட்டோம், இப்போதான் நிறுத்தினேன். இல்லை போல தெரியுது.